வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் தேதி வழங்கிய தீர்ப்பை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த தீர்ப்பானது ஒரு பாகப்பிரிவினை வழக்கு தாக்கல் செய்வதற்கு கட்டாயம் வாரிசு சான்றிதழ் தாக்கல் செய்யப்பட வேண்டுமா அப்படிங்கிறது அந்த வழக்கினுடைய முழு விவரமாகும். இந்த வழக்கினுடைய தீர்ப்பு கடந்த இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் தேதி வழங்கப்பட்டுள்ளது. இதனுடைய அப்பீல் நம்பர் அறுபத்தி ஒன்று பார் இரண்டாயிரத்தி பதினாறு, சிஎம்பி நம்பர் பதிமூணு எண்பது பார் இரண்டாயிரத்தி பதினாறு ஆகும். இந்த வழக்கை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு முன்பு கீழமை நீதிமன்றமான தருமபுரி கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தருமபுரி கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் யார் தாக்கல் செய்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கமலா அப்படிங்கிறவங்களும் அவங்களுக்கு எதிராக லீலாவதி அப்படிங்கிறவங்களுக்கு எதிராக தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கில் வந்து சாராம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் வந்து வழக்கை தாக்கல் செய்தவர்களுக்கு தாக்கல் செய்தவரினுடைய க தாக்கல் செய்த கமலா என்பவருக்கு வந் என்பவருடைய கணவர் கணவரான விஆர் மணி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இந்த விஆர் மணி என்பவருக்கு வந்து அவருடைய தந்தையான ராமசாமி கவுண்டர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இந்த விஆர் மணிக்கு ராமசாமி கவுண்டர் என்பவர் திருமணம் செய்து வைக்கிறார். அவ்வாறு திருமணம் வந்து ஒன்றாம் வாதியான கமலா என்பவரை முதல் திருமணம் செய்து வைக்கிறார். இவ்வாறு முதல் திருமணத்தின் வாயிலாக கமலா விஆர் மணி தம்பதியினருக்கு மலர்கொடி, ஜோதி, வெண்ணிலா அப்படிங்கிறவங்க வந்து பிறக்கிறாங்க. அதற்கு பின்பு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மூன்றும் பெண் குழந்தைகளாக இருந்த ஒரே காரணத்தினால் இதனை இதற்காக இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த விஆர் மணி அப்படிங்கிறவர் வந்து இரண்டாவதாக ஒரு திருமணம் செய்கிறார். இரண்டாவதாக திருமணம் செய்வதுதான் அந்த லீலாவதி அப்படிங்கிறவங்களை வந்து திருமணம் செய்கிறார். லீலாவதி என்பவங்களுக்கு வந்து சீனிவாசன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆண் குழந்தை பிறக்கின்றது. இவ்வாறு இருக்கும் தருவாயில் வந்து இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து என்ன என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஆர் மணி என்பவர் இறந்த பின்பு இந்த வழக்கு சொத்துக்களில் வந்து விஆர் மணிக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களிலிருந்து உரிய பாக வீதத்தை கேட்டு கமலா மற்றும் அவருடைய மூன்று மகள்களும் லீலாவதி மற்றும் அவருடைய மகனான சீனிவாசன் என்பவருக்காக பாகப்பிரிவினை கோரி வழக்கை தாக்கல் செய்கின்றனர். அவ்வாறு பாகப்பிரிவினை கோரி வழக்கை தாக்கல் செய்யப்படும் பொழுது அவர்கள் என்ன சொல்கிறார்கள் பார்த்தீங்கன்னா, நான் இந்த கமலா என்பவர் முதலாவதாக திருமணம் செய்யப்பட்டதாகவும் மூவரும் பெண் குழந்தைகளாக இருந்த ஒரே காரணத்தினால் விஆர் மணி என்பவர் இரண்டாவதாக லீலாவதி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவ்வாறு லீலாவதிக்கு சீனிவாசன் என்ற ஒரு மகன் பிறக்கின்றார். இந்த தருவாயில் விஆர் மணி என்பவர் இறப்பிற்கு பின்பு எங்களுக்கு உரிய பாக வீதத்தை நாங்கள் நேரடியாக சென்று கேட்ட பொழுது உரிய பாக வீதத்தை கொடுக்க முடியாது என்றும், ஏன் என்றால் வழக்கு சொத்தானது விஆர் மணி என்பவருடைய தனிப்பட்ட சொத்து என்றும், அந்த சொத்துக்களை பொறுத்து எனக்கும் எனது தந்தையான விஆர் மணி என்பவருக்கும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டே ஒரு பாகப்பிரிவினை பத்திரம் ஏற்பட்டுவிட்டதாகவும், மேலும் விஆர் மணி என்பவருடைய சட்டப்படியான வாரிசுதாரர்கள் நீங்கள் கிடையாது என்றும், ஆகையால் இந்த சொத்துக்களில் பாகம் கொடுக்க முடியாது என்று கட்சி செய்த ஒரே காரணத்தினால் இந்த வழக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார்கள். இந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் பொழுது இந்த நீதிமன்றத்தில் எதிர்த்து நடத்தி வரக்கூடிய பிரதிவாதியான இந்த இரண்டாம் தாரமான லீலாவதி என்பவரும் அவருடைய மகனான சீனிவாசன் என்பவரும் என்ன கட்சி செய்கிறார்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சொத்தை பொறுத்தளவு we are மணி என்பவருடைய சட்டப்படியான வாரிசுதாரர்கள் வந்து இவர்கள் கிடையாது. இந்த மூன்று பெண் குழந்தைகளும் கிடையாது. எங்களுடைய லீலாவதி என்பவர் மட்டும்தான் சட்டப்படியான மனைவி ஆவார். அவருடைய ஒரே குழந்தையான சீனிவாசன் என்பவர் நான் சட்டப்படியான மகனாவா மகனாவேன். என்னுடைய தந்தைக்கு அவர்கள் பிறக்கப்படவில்லை. அதனால் இந்த சொத்தில் நான் வழக்கில் எந்த விதமான பாக வீதமும் கொடுக்க முடியாது. மேலும் வழக்கு சொத்துக்களானது சுய சம்பாதித்த சொத்து. என்னுடைய தந்தையான we are மணி என்பவருடைய சுயமாக சம்பாதிக்கப்பட்ட சொத்து. சுயமாக சம்பாதிக்கப்பட்ட சொத்தில் வந்து நான் பாக வீதம் கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏற்கனவே இந்த சொத்துக்களை பொறுத்து எனக்கும் எனது தந்தைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டே ஒரு பாகப்பத்திரம் பிரிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு பாகமாக என்னுடைய தந்தைக்கு பிரிக்கப்பட்ட சொத்தில் ஒரு அறுபது சென்ட் நிலத்தை முருகேசன் என்பவருக்கு எனது தந்தை விற்பனை செய்து விட்டார். அதனால் இந்த சொத்தில் எந்த விதமான பாகமும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவருடைய ஒரு எதிர் வழக்குரையை எதிர்கட்சி செய்கிறார். இவ்வாறு கட்சி செய்யப்படும் பொழுது இதில் இது வந்து ஒரு நாம் முதலில் ஒரு ஒரு பாகப்பிரிவினை வழக்குகளில் பொறுத்து முதலில் வந்து ஒரு சொத்தானது சுய சம்பாதித்த சொத்தா அல்லது மூதாதையர் வழிவந்த சொத்தா அப்படின்னு நம்ம முதலில் பார்க்கப்பட வேண்டும். எதற்காக பார்க்கின்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுய சம்பாதித்த சொத்து அப்படிங்கிறத பொறுத்தளவு இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவு எட்டு மிக தெள்ள தெளிவாக விளக்குகின்றது. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுய சம்பாதித்த சொத்து என்பது ஒரு குடும்பத்தினுடைய ஆண்மகனான தந்தை என்பவர் தன்னுடைய தந்தைக்கோ அல்லது தந்தையின் தந்தையினுடைய வருமானத்திலோ இல்லாமல் தானாகவே சுயமாக சம்பாதித்து அதன் மூலமாக கிடைக்கப்பட்ட வருமானத்தை கொண்டு அவர் ஏதாவது சொத்துக்களை வாங்கியிருந்தால் அந்த சொத்துக்களை பொறுத்து அவர் யாருக்கு வேண்டுமென்றாலும் தானமாக எழுதி கொடுக்கலாம், உயிலாக எழுதி கொடுக்கலாம், மூன்றாம் நபருக்கு கிரயம் செய்யலாம், விற்பனை செய்யலாம். எல்லா அதிகாரமாகவும் தனிப்பட்ட அதிகாரம் முழுவதுமாகவே அவருக்கு உள்ளது. ஆனால் ஒரு பூர்வீக சொத்தில் என்னென்னா, அந்த தந்தையின் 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 தந்தை சொத்திலோ அல்லது தன் தந்தையின் தந்தையின் தந்தை சொத்திலோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்று தலைமுறைகளுக்கு நான் தலைமுறை தலைமுறையாக கிடைக்கப்பட்ட ஒரு சொத்துக்களிலிருந்து அந்த சொத்துக்களை வந்து ப வழிநடத்தக்கூடியதற்காகவும் அதனை நிர்வகிக்கக்கூடியதற்குரிய ஒரு அதிகாரம் மட்டுமே அந்த குடும்ப கர்த்தா என்று மட்டுமே அதற்கான அதிகாரம் உண்டு. ஆனால் மற்ற உறுப்பினர்களை கேட்காமல் அந்த சொத்தை அவர் விற்பனை செய்வதற்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அவ்வாறான அதிகாரம் இருந்து அவ்வாறான ஒரு விற்பனை நடைபெற்றிருந்தால் அந்த விற்பனை செல்லாது அப்படிங்கிறத பொறுத்து என்ன எங்கே சொல்கிறாங்கன்னா, இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு ஆறில் தெள்ள தெளிவாக சொல்லப்படுகிறது. அப்போ ஒரு சுய சம்பாதித்திய சொத்தா அப்படின்னு வந்து முதலில் பார்க்கப்பட வேண்டும். அதே போல் ஒரு அது வந்து ஒரு கூட்டு குடும்ப சொத்தா அப்படிங்கிறத இரண்டையும் நாம் பார்க்கப்பட வேண்டும். இந்த வழக்கில் முதலில் அதை தான் கீழமை நீதிமன்றம் தீர்மானிக்கின்றது. ஒரு இந்த வழக்கில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள சொத்து சுய சம்பாதித்த சொத்தா அல்லது மூதாதையர் வழிவந்த சொத்தா அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது இந்த வழக்கு சொத்தில் இந்த வழக்கில் மிக முக்கிய நபராக கருதப்படக்கூடிய இறந்து போன we are மணி என்பவருடைய தந்தை பெயர் ராமசாமி கவுண்டர் ஆவார். இந்த ராமசாமி கவுண்டர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து இந்த இந்த தருமபுரி மாவட்டத்தில் சாத்தனூர் அப்படிங்கிற தாலுகாவில் சாத்தனூர் தாலுகாவில் உள்ள வேலக்கம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தை தான் பூர்வீகமாக கொண்டு வசித்து வருகின்றார். அதன் பின்பு காலப்போக்கில் என்ன பண்ணுறாருன்னா அந்த பூர்வீக சொத்துக்களை வேலக்கம்பட்டி கிராமத்தில் உள்ள பூர்வீக சொத்துக்களை விற்பனை செய்துவிட்டு இடமங்கலம் அப்படிங்கிற கிராமத்திற்கு அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே வந்து குடியேறுறாங்க. குடியேறி அதற்கு பின்பு குடும்பமாக வசித்து வருகிறார்கள். அந்த அவ்வாறு வசித்த பொழுதுதான் வந்து ராமசாமி கவுண்டர் தன்னுடைய ஒரே மகனான we are மணி என்பவருக்கு இந்த கமலா என்பவரை முதல் திருமணம் செய்து வருகிறார். இவ்வாறு முதல் திருமணத்திற்கு பின்பு இவர் என்ன பண்ணுறாருன்னா தொடர்ந்து மூன்று பெண் குழந்தைகள் இருந்த ஒரே காரணத்தினால் அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த இர ஒன்றாம் பிரதிவாதியான லீலாவதி என்பவரை வந்து திருமணம் செய்கிறார். இவ்வாறு இவர் திருமணம் செய்தது ராமசாமி கவுண்டர் என்பவருக்கு பிடிக்காமல் அவர் என்ன பண்ணுறாருன்னா வீட்டை விட்டு அவர் வெளியேறுகின்றார். காலப்போக்கில் என்ன நடக்குதுன்னா இந்த we are மணி என்பவரும் என்ன பண்ணுறாருன்னா காலப்போக்கில் உடல்நலக் குறைவால் வந்து இறந்து போகின்றார். இறந்ததற்கு பின்பு தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வழக்கினுடைய வாதிகளான அந்த முதல் திருமணத்தில் மூலம் க பிறந்த வாதிகளான அந்த மலர்கொடி, ஜோதி, வெண்ணிலா அப்படின்னு we are மணி என்பவருடைய மகள்களும் அவருடைய மனைவியுமான கமலா அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பிரதிவாதிகளான லீலாவதி, சீனிவாசன் அப்படிங்கிறவங்கள்ட்ட போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா என்னுடைய தந்தையினுடைய சொத்துக்களிலிருந்து எங்களுக்கு உரிய பாக வீதத்தை நீங்கள் பிரித்து கொடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கப்படும் பொழுதுதான் இந்த இரண்டாம் பிரதிவாதியான சீனிவாசன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த எங்களுடைய தந்தைக்கே நீங்கள் பிறக்கப்படவில்லை என்றும், மேலும் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டே எனக்கும் என்னுடைய தந்தைக்கும் ஒரு பாகப்பத்திரம் ப ஏற்பட்டு விட்டது. அவ்வாறு அவருக்கு கிடைக்கப்பட்ட பாகத்தின் மூலமாக கிடைக்கப்பட்ட சொத்தை மூன்றாம் நபர் ஒருவருக்கு கிரயம் செய்து கொடுத்து விட்டார். அதனால் இந்த வழக்கு சொத்தில் உங்களுக்கு எந்த விதமான பாக வீதமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறார். இந்த இருதரப்பு வழக்கு விசாரணையும் கீழமை நீதிமன்றம் ஆய்வு செய்யப்படும் பொழுது கீழமை நீதிமன்றம் தகுந்த சாட்சிகளின் அடிப்படையிலும் விசாரணையின் அடிப்படையிலும் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். கீழமை நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வழக்கு சொத்துக்களை வழக்கு சொத்துக்களை பொறுத்து இரண்டு இருதரப்பு ஆவணங்களையும் சாட்சிகளையும் வந்து விசாரணைக்கு உட்படுத்தி பார்க்கப்படும் பொழுது இந்த வாதிகள் தரப்பில் இந்த முதல் திருமணத்தின் மூலம் நடந்த குழந்தை குழந்தைகளுடைய பள்ளி மாற்றுச் சான்று சீட்டை எங்கன்னா அவங்க ஏற்கனவே வந்து பழைய கிராமமான அந்த வேலக்கம்பட்டி கிராமத்தில் வந்து படித்த பள்ளி மாற்று சா மாற்று பள்ளி மாற்று சான்று சீட்டை ஒரு ஆவணமாக வாதிகள் தரப்பில் கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அவ்வாறு தாக்கல் செய்யப்பட்ட ஆவணத்தில் அந்த இர இரண்டாம் பிரதிவாதியான மலர்கொடி என்பவருடைய தந்தையின் பெயர் we are மணி என்று தெள்ளத் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறு தெள்ளத் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு காரணத்தினால் இந்த we are மணி என்பவருக்குத்தான் கமலா என்பவரை திருமணம் செய்துள்ளார்கள் என்றும், அதன் மூலமாக மலர்கொடி என்பவரும் ஜோதி என்பவரும் வெண்ணிலா என்பவரும் பிறந்துள்ளார்கள் என்றும் மிக தெள்ளத் தெளிவாக தெரிய வருகின்றது. ஒரு வாரிசு சான்று என்பது ஒரு வாரிசு ஒரு வாரிசினை நிரூபிக்கக்கூடிய ஒரு முக்கியமாக ஆவணமாக இதில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்றும், இவ்வாறான பள்ளி மாற்று சான்று சீட்டை ஒரு மிக சரியான ஆவணமாக கூட எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் வந்து முதல் முதல் முடிவை எடுக்கின்றார்கள். இரண்டாவதாக என்ன சொல்கிறார்கள், இதில் ஒரு ஒரு பூர்வீக சொத்தா அல்லது தனிப்பட்ட சுய சம்பாதித்த சொத்தா அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து we are மணி என்பவர் உயிரோடு இருந்த காலத்தில் அந்த அறுபது சென்ட் நிலத்தை மூன்றாம் நபர் ஒருவருக்கு விற்பனை செய்துள்ளார். அவ்வாறான விற்பனை பத்திரத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த என என்னுடைய என்னுடைய பூர்வீக மற்றும் என்னுடைய பூர்வீக மற்றும் சுயார்ஜித சொத்து அப்படின்னு வந்து தெள்ள தெளிவாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போ இரண்டும் கலந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பூர்வீக மற்றும் சுயார்ஜித சொத்து அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டு அந்த சொத்துக்களை நான் விற்பனை செய்கின்றேன் என்று சொல்லப்படும் பொழுது இந்த சொத்துக்களை பொறுத்து இது ஏற்கனவே வேலக்கம்பட்டி கிராமத்திலிருந்து விற்பனை செய்யப்பட்ட சொத்துக்களில் இருந்து கிடைக்கப்பட்ட வருமானத்தை கொண்டுதான் இந்த சொத்துக்கள் வாங்கப்பட்டுள்ளது என்று நீதிமன்றம் மிக தெள்ள தெளிவாக முடிவுக்கு வருகின்றது. அவ்வாறு ஏற்கனவே ஒரு பூர்வீக சொத்தை சட்டப்படியான வாரிசுதாரர்களுக்கு பிரித்து கொடுக்காமல் குடும்ப கர்த்தாவான தந்தை என்பவர் மட்டுமே மூன்றாம் நபருக்கு விற்பனை செய்வதற்கு அதிகாரமும் கிடையாது என்றும், மேலும் பாகபாத்திய விடுதலை பத்திரம் ஏற்படுத்துவதற்கு அவருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது என்றும் குறிப்பிட்டு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டு கொண்ட பாகபாத்திய பத்திரம் செல்லாது என சொல்லி தீர்ப்பளித்தும் இந்த உரிய பாகத்தை இந்த வாதிகளுக்கு பிரித்து பிரித்து தர சொல்லியும் ஒரு நீதிமன்றம், கீழமை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கின்றது. அப்போ இவ்வாறு உத்தரவு பிறப்பிக்கப்படும் பொழுது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாகம் பிரிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு கட்சியை இவர் எதற்காக எடுக்கின்றார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், முதலில் இந்து வாரிசுரிமை சட்டத்தில் கடந்த இருபத்தி ஐந்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சட்ட திருத்தத்தை தமிழக அரசு கொண்டு வரார்கள். அந்த சட்ட திருத்தத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொத்தை பொறுத்தளவு ஒரு பெண்ணுக்கு ஒரு சொத்தில் பாக வீதம் கிடைக்கப்பட வேண்டும் என்றால் இருபத்தி ஐந்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு முன்னர் திருமணம் ஆகி இருக்கக்கூடாது. அவ்வாறு திருமணம் ஆகியிருந்தால் அந்த சொத்தில் அவருக்கு பங்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழக அரசு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. அதற்கு இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்களா, அதே இருபத்தைந்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு முன்னர் அந்த சொத்தை பொறுத்து எந்த விதமான பாக வீதமும் பாகப்பிரிவினை பத்திரமும் ஏற்பட்டிருக்கக்கூடாது. அவ்வாறு பாகப்பிரிவினை பத்திரம் ஏற்பட்டிருந்தால் அந்த சொத்தில் அந்த பெண்ணுக்கு பங்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தமிழக அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தம். அதற்கு பிறகு மத்திய அரசு ஒரு சட்ட திருத்தம் கொண்டாடுறாங்க. எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி ஐந்தில் இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவு ஆறில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரார்கள். அந்த சட்ட திருத்தத்தில் என்ன சொல்கிறார்கள் பார்த்தீங்கன்னா, பிறப்பால் ஆண் பெண் இருவரும் சம பங்கு உண்டு என்றும், ஆனால் இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி நான்குக்கு முன்பாக பாகப்பிரிவினை செய்திருக்கக்கூடாது. அப்படி அவ்வாறு பாகப்பிரிவினை செய்திருந்தால் அந்த சொத்தில் அந்த பெண்ணுக்கு பங்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி நான்குக்கு முன்னர் பாகப்பிரிவினை செய்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி நான்குக்கு முன்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டே பாகப்பிரிவினை ஏற்பட்டிருக்கிறது. அவ்வாறு பாகப்பிரிவினை ஏற்பட்டிருக்க ஒரே காரணத்தினால் இந்த சொத்தில் இந்த பெண் வாரிசுகளுக்கு பங்கு கிடையாது அப்படிங்கிற கட்சியை இவர்கள் எடுப்பதற்கு இதுதான் ஒரு நியாயமான காரணமாக இருந்திருக்கின்றது. ஆனாலும் நீதிமன்றம், கீழமை நீதிமன்றம் என்ன செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கே எப்படி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, இது முதல்ல பூர்வீக சொல்லா பூர்வீக சொத்தா அதில் சுய சம்பாதித்த சொத்தா அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது நீதிமன்ற விசாரணையில் மிக தெள்ள தெளிவாக என்ன என்ன பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொத்தினை தான் அந்த இரண்டாம் தாரத்தை இரண்டாம் தாரத்தின் மனைவி மற்ற இரண்டாம் தாரம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொத்துக்களை பொறுத்து கட்டாயப்படுத்தி அவரை பாகப்பிரிவினை பத்திரம் எழுதச் சொல்வதாக எழுதச் சொல்ல எழுத சொல்லியிருப்பதாக இந்த விசாரணையில் தெரிய வருகின்றது என்று தீர்ப்பு சொல்லி இந்த வழக்கில் வாதிகளுக்கு முதல் தார குழந்தைகளுக்கும் உரிய பாக வீதத்தை பிரித்து தர சொல்லி வந்து தீர்ப்பை வந்து சொல்கிறாங்க. அதன் பின்பு இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் தான் இந்த மேல்முறையீட்டு வழக்கை இந்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு எடுத்து செல்கிறார் எடுத்து செல்கிறார்கள். இந்த மேல்முறையீட்டு வழக்கை எடுத்து செல்லப்படும் பொழுது அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்றம் குறுக்கு விசாரணையில் இறந்து போன ராமசாமி கவுண்டர் மற்றும் அவருடைய மகன் we are மணி என்பவர்களின் பூர்வீகம் வேலக்கன்பட்டி கிராமம் என்றால் சரிதான் என்றும் வாதிகள் தரப்பு ஆவணங்களான எட்டாவது மற்றும் ஒன்பதாவது தரப்பு ஆவணங்கள் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்புதான் இடமங்கலம் என்ற கிராமத்திற்கு வந்து குடியேறினர் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ராமசாமி கவுண்டருக்கும் அவருடைய மகனான மணி என்பவருக்கும் தனிப்பட்ட வருமானம் கிடையாது அப்படிங்கிறது மிக தெள்ள தெளிவாக தெரிய வருகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே இவர்கள் வந்து ஒரு கிராமத்தில் வசித்து அந்த கிராமத்தில் உள்ள சொத்துக்களை விற்பனை செய்துவிட்டு அதன் மூலமாக கிடைக்கப்பட்ட பணத்தை கொண்டுதான் இப்பொழுது வசிக்கக்கூடிய கிராமத்தில் சொத்துக்களை வாங்கியிருக்கிறார்கள். இந்த இறந்து போன we are மணி என்பவருக்கு எந்த விதமான தனிப்பட்ட வருமானமும் கிடையாது என்று இந்த வழக்கு விசாரணையில் தெள்ள தெளிவாக தெரிய வருகின்றது. ஒரு வருமானம் இல்லாத பொழுது எந்த விதமான சொத்துக்களையும் அவர் வாங்குவதற்கு வாய்ப்பில்லை. அதனால் இது வந்து ஒரு பூர்வீக சொத்திலிருந்து கிடைக்கப்பட்ட சொத்து தான் அப்படிங்கிறது மிக தெள்ள தெளிவாக சொல்கிறார்கள். மேலும் ஒரு வழக்கிற்கு ஒரு வாரிசு ஒரு வா ஒரு பாகப்பிரிவினை கோரி ஒரு வழக்கை தாக்கல் செய்யப்படும் பொழுது அதற்கு முறையான அதற்கு வாரிசு சான்றினை தாக்கல் செய்து இருந்தால் மட்டும்தான் அந்த வழக்கை தாக்கல் செய்ய முடியும் என்ற என்பது கிடையாது என்றும், இந்த வழக்கில் ஏற்கனவே ஒன்றாம் பிரதிவாதியின் மகளான யாருன்னா இறந்து போன மணி என்பவரின் மகளான இரண்டாம் பிரதிவா இரண்டாம் வாதி என்பவர் இரண்டாம் வாதியான மலர்கொடி என்பவர் தன்னுடைய பள்ளி மாற்று சான்றுச் சீட்டை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். அந்த பள்ளி மாற்று சீ மாற்று சான்றுச் சீட்டில் மிக தெள்ள தெளிவாக அவருடைய தந்தையின் பெயர் we are மணி என்று மிக தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. அவ்வாறு சொல்லப்பட்டுள்ள காரணத்தினால் அவர் இவர்கள் அனைவருமே சட்டப்படியான வாரிசுதாரர்கள் தான் ஆவார். இறந்து போன we are மணி என்பவருக்கு சட்டப்படியான வாரிசுதாரர்கள் தான் ஆவார் என்று மிக தெள்ள தெளிவாக தெரிகிறது என்று அதையும் முதலில் ஆய்வுக்கு உட்படுத்தி அதையும் விசாரணை செய்கிறார்கள். இதன் மூலம் we are மணி என்பவர் முதலாவது வாதியை தான் முதல் திருமணம் செய்து அந்த திருமணத்தின் மூலமாகத்தான் இரண்டு முதல் நான்கு வாதிகள் பிறந்துள்ளனர் என்று தெள்ள தெளிவாக தெரிய வருகிறது. அப்போ முதலில் திருமணம் செய்தது யாரு? அந்த முதலாவது வாதியான அந்த கமலா என்பவரை தான் முதலாவதாக திருமணம் செய்திருக்கிறார். அதன் மூலமாகத்தான் இரண்டு மூன்று நான்கு வாதிகளான மலர்கொடி, ஜோதி, வெண்ணிலா என்பவர்கள் பிறந்துள்ளார்கள் என்று மிக தெள்ள தெளிவாக தெரிய வருகின்றது. அதனால் பிரதிவாதிகள் சொல்வது போல் இரண்டு முதல் நான்கு வாதிகள் மணி என்பவருக்கு பிறக்கவில்லை என்று சொல்ல முடியாது என்றும், மேலும் we are மணி என்பவர் அறுபது சென்ட் நிலத்தை மூன்றாம் நபருக்கு விற்பனை செய்த கிரைய பத்திரத்தில் பதினைந்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்களுக்கு சுயார்ஜித்திய வகையிலும் பித்ராஜித்த வகையிலும் பாத்தியப்பட்ட என்று குறிப்பிடப்பட்டுள்ள பொழுது அந்த கிரைய பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சொத்துக்களை குறிப்பிடப்பட்டிருக்கும் பொழுது இது ஏற்கனவே இது வந்து ஒரு பூர்வீக சொத்து தான் என்று மிக தெள்ள தெளிவாக தெரிய வருகின்றது. அதனால் தனிப்பட்ட சொத்து என்று இதில் பிரதிவாதி கட்சி எடுப்பது போல் கட்சி எடுக்க முடியாது. தனிப்பட்ட வகையில் எந்த விதமான வருமானமும் இறந்து போன we are மணி என்பவருக்கு இல்லை. அவ்வாறு இல்லாத பொழுது அவர் எந்த விதமான சொத்துக்களை புதிதாக வாங்கவும் முடியாது. இது ஏற்கனவே உள்ள சொத்துக்களை விற்பனை செய்துவிட்டு தான் இந்த சொத்துக்களை வாங்கியுள்ளார். அதனால் இது வந்து ஒரு மூதாதையர் வழிவந்த சொத்து. த அதனால் இந்த சொத்தில் வந்து அவர்களுக்கு உரிய பாக வீதம் உண்டு அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்கிறாங்க. மேலும் இந்த இறந்து போன ராமசாமி கவுண்டருக்கு அவருடைய மகன் மணி என்பவருக்கும் எந்த விதமான தனிப்பட்ட வருமானங்களும் இல்லாதது என்று மிக தெள்ள தெளிவாக தெரிய வருவதால் இது ஒரு மூதாதையர் சொத்து. இந்த சொத்தில் உரிய பாக வீதம் வந்து யாருக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை தாக்கல் செய்த முதல் தார குழந்தைகள் குழந்தைகள் அனைவருக்கும் பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்கின்றார்கள். அப்போ இந்த வழக்கிலிருந்து நாம் என்ன செய் என்ன தெரிந்து கொள்ள போகின்றோம்னு பார்த்தோம்னா, தமிழக அரசும் மத்திய அரசும் கொண்டு வந்த சட்ட திருத்தத்தை நாம் இங்கு முதலில் மிக தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழக அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, இருபத்தைந்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் பெண்ணுக்கு திருமணம் ஆகியிருந்தால் அந்த அவர்களுக்கு அந்த பெண்ணுக்கு வந்து எங்கே பாகம் இல்லைன்னு சொல்கிறாங்க, பூர்வீக சொத்தில் பாகம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய அரசு என்ன சொல்கிறாங்க, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு ப சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. இந்திய இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு ஆறில் சட்ட திருத்தம் கொண்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பால் ஆண் பெண் இருவருக்கும் சம பங்கு உண்டு. ஆனால் இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி நான்குக்கு முன்பாக வந்த சொத்துக்களை பொறுத்து பாகப்பிரிவினை ஏற்பட்டு இருந்தால் பாகப்பிரிவினைக்கு பின்பு அந்த சொத்துக்களில் வந்து என்ன பங்கு கேட்க முடியாது அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. அப்போ என்னென்னா, இவங்க இரண்டாயிரத்தி நான்குக்கு முன்பே தன்னுடைய தந்தையின் சொத்தில் ஒரு பாகப்பிரிவினை ஏற்பட்டிருந்தால் அவர்களுடைய தந்தை அவருடைய உடன் பிறந்த சகோதரர்களுக்கோ அல்லது தந்தையின் தந்தைக்கோ யாருக்கோ பாகப்பிரிவினை ஏற்பட்டிருந்தால் அந்த சொத்தில் வந்து இவர்களுக்கு பாகம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. அப்போ இவ்வாறு இரண்டு விதமான சட்ட திருத்தங்கள் ஏற்கப்படும் பொழுது ஒரு பெண்ணானவர் ஒரு ஒரு குடும்பத்தில் பிறந்த பெண்ணுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு திருமணம் ஆகியிருந்தால் அவர் வந்து பாகம் கேட்க முடியாது என்றும், அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு சொத்து பாகப்பிரிவினை ஆகியிருந்தால் பாகம் கேட்க முடியாது என்றோ, மத்திய அரசு கொண்டு வந்தமான இரண்டாயிரத்தி ஐந்து சட்டத்திருத்தத்தின் மூலம் இரண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு சட்ட திருத்தத்தின் மூலம் ஆயிரத்தி இரண்டாயிரத்தி நான்குக்கு முன்பு பாகப்பிரிவினை ஏற்பட்டு இருந்தாலோ பாகம் கேட்க முடியாது அப்படிங்கிறது ஒரு சட்ட நிலைப்பாடாக இருந்தாலும், இவற்றை பற்றி ஒரு குடும்பத்தில் பிறந்த பெண் பிள்ளைகள் எந்த விதமான கவலையும் பட வேண்டிய அவசியமில்லை. எதற்காக என்று சொல்லப்படும் என்றால், நமது மாண்புமிகு உச்சநீதிமன்றம் நமது மாண்புமிகு உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னா, கடந்த பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இருபதாம் தேதி, நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள், பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபதாம் தேதியில் வினிதா சர்மா வாசஸ் ராகேஷ் சர்மா அப்படிங்கிற வழக்கில், வினிதா சர்மா வாசஸ் ராகேஷ் சர்மா என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கில் எப்போது திருமணம் ஆகியிருந்தாலும் பரவாயில்லை, எப்போது வேணாலும் திருமணம் ஆகியிருந்தாலும் பரவாயில்லை, அந்த குடும்பத்தில் பெண் என்பவர் பிறந்து விட்டாலே பிறப்பின் அடிப்படையில் உரிய பாக வீதத்தை பிரித்து தரப்பட வேண்டும் என்று ஒரு இறுதியாக ஒரு தீர்ப்பளித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வினிதா சர்மா வாசஸ் ராகேஷ் சர்மா என்ற வழக்கில் ஒரு பெண் ஒரு குடும்பத்தில் உறுப்பினராக பிறந்து விட்டாலே அந்த பெண்ணுக்கு கண்டிப்பாக பாக அதற்கு உரிய பாக வீதத்தை கொடுத்தே ஆகப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதற்காக அதனால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்ட திருத்தத்தை பொறுத்தோ இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சட்ட திருத்தத்தை பொறுத்தோ ஒரு பெண் பிள்ளைகள் வந்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வினிதா சர்மா வாசஸ் ராகேஷ் சர்மா என்ற வழக்கின் மூலமாக மிக தெள்ள தெளிவாக அவர்கள் வந்து வழக்கை தாக்கல் செய்வதற்கு முழு உரிமையும் உண்டு. அதேபோல் ஒரு பெண் பிள்ளைகளோ அல்லது யாரோ ஒரு நபருக்கு வந்து தன்னுடைய தந்தைக்கு தான் பிறக்கவில்லை என்று அல்லது ச யாரோ கட்சி செய்தாலும் அதற்காக நம்மிடம் வந்து வாரிசு சான்று கிடையாது என்று நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தான் அவர்கள் வந்து ஒன் பள்ளி மாற்றுச் சான்று சீட்டோ வேறு எந்த விதமான ஆவணங்களோ எதுவுமே இல்லை என்றாலும் கூட நீங்கள் தா கண்டிப்பாக நீதிமன்றத்திற்கு என்று உங்களுக்கு உரிய பாகவீதத்தை கேட்டு வழக்கு தாக்கல் செய்யலாம். அது நீதிமன்றத்தின் இறுதி விசாரணையில் வந்து மிக தெள்ள தெளிவாக தெரிய வந்துவிடும். அந்த வழக்கினுடைய உண்மைத்தன்மையை பொறுத்து மிக தெள்ள தெளிவாக தெரிய வரும். அதனால் ஒரு வாரிசு சான்று இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக தாங்கள் தன்னுடைய தந்தையின் சொத்தில் பாகப்பிரிவினை கோராமல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வழக்கின் மூலமாக மிக தெள்ள தெளிவாக தெரிய வருகிறது. அதனால் வந்து இந்த வழக்கின் தீர்ப்பை பொறுத்து நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். அந்த வழக்கின் தீர்ப்பை நாங்கள் தாங்கள் படித்துக்கொண்டு படித்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.